ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க Pattu kutty samayal இன்றைக்கி சூப்பரான பருப்பு சாம்பார் தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பருப்பு கூட வித்தியாசமாக சொரக்காய் சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்து ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்துட்டு வெந்துட்டோம். ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம சொரக்காயை கட் பண்ணிட்டு வந்துடலாம். இன்றைக்கி சின்ன சொரக்காயாக ஒரு சொரக்காய் எடுத்துருக்குறேங்க. ரொம்ப பிஞ்சா சொரக்காய், பிஞ்சா பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா தோலை சீவிட்டு கழுவி சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிக்கோங்க சொரக்காயை. அதுக்கப்புறம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்ன சொரக்காயை எடுத்திங்கன்னா போதும். பெருசாக இருந்ததுன்னா அரை சொரக்காய் எடுத்துக்கோங்க. ரொம்ப சேர்த்தக்கூடாது, இனிப்பாயிரும் குழம்பு. இப்போது ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய் காஞ்சதையும் கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, நாலு ஜீரகம் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் உள்ளே சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் ஆக வரைக்கும் வணக்கிக்கோங்க. கண்டிப்பாக ஜீரகம் சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காயை சேர்த்துக்கலாம். சுரக்காயை சேர்த்து சுரக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வெளியில் வர வரைக்கும் நல்லா வேக வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் சுரக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து சுரக்காயோட ஃப்ளேவர் அப்படியே நம்ம சாம்பாரில் கிடைக்கும். இப்போது தக்காளி நம்ம வேக வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளியை உள்ளே சேர்த்திக்கலாம். உள்ளே சேர்த்தி நல்லா சேர்த்து சுரக்காயோட சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியோட பச்சை வாசம் போனதையும் நம்ம சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இப்போது பருப்பு எடுத்து உள்ளே ஊற்றிடலாம். வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் தாங்க சேர்த்துருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் அரைக்கிற சாம்பார் தூளை ட்ரை பண்ணுங்கள். கடையில் வாங்குறத தவிர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நல்லா கொதிச்சு வரணும். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்திக்கோங்க. புளித்தண்ணி சேர்த்திக்கோங்க கொஞ்சமாக. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு புளித்தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு அந்த சொரக்காயும் பருப்பும் நல்லா வெந்தரணும். இப்போ பருப்பும் கொஞ்சமாக அரை வேக்காடு தான் வெந்திருக்குது, சொரக்காயும் அரைவாசி தான் வெந்திருக்குது. ரெண்டும் நல்லா வெந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொதிக்கணும். நம்மளுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கலாம். தண்ணியாக வேணுனாலும் தண்ணியாக வச்சுக்கலாம். கடைசியில் கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கோங்க. நம்ம கெட்டியாக வேணாலும் நல்லாயிருக்கும், இல்லை தண்ணியாக வேணாலும் நல்லாயிருக்கும். இந்த பதத்துக்கு இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. Thank you for வாட்சிங்.